எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம்.
நண்பர்களே,
நான் ஒன்று சொல்கிறேன், மது ஒன்று சொல்லுது. ஓகே நண்பர்களே, எது எப்படி இருந்தாலும் இன்று வெள்ளிக்கிழமை, இந்த நாள் இனிய நாளாமைய எல்லா வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர் ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர், ஊமச்சிகுளம், மதுரை பதினாலு.
ஸ்ரீ லட்சுமி சார் உமட்கலாம் மதுரை பதினாலு.
நண்பர்களே, கூடிய விரைவில் கிறிஸ்துமஸ் வருது, அப்புறம் அது நியூ இயர் வருது. நம்ம நம்ம ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர் வந்து ஆடைகள் புத்தாடைகள் வாங்கி உடுத்துங்க.
பொங்கல்
நல்ல துணியை ரகரகமாக இறக்கியிருக்காரு சாரு. ஓகேங்களா? இன்னைக்கு காலையில் வெள்ளிக்கிழமை காலை வணக்கத்தோட எங்கள் சாப்பாடு வீடியோ ஆரம்பிக்கிறோம். எங்கள் வீடியோ ஓடாது தெரியும், ஆனால் தெரிஞ்சாலும் நாங்கள் வீடியோ போடுவோம். நீங்கள் பார்த்துட்டே ஆகணும், வேறு வழி இல்லை. என்னடாம்மா அருமையான சாம்பார் நண்பர்களே. அவரை சுட சுட சாம்பார் ஆவி பறக்குதா?
சுட
ஆவி பறக்க பறக்க சாம்பார் நண்பர்களே. இது ஒரு ஆவி பறக்குதா? இது வந்து என்ன கூட்டுப்பா?
பீக்கங்க
பீக்கங்காய் கூட்டு. எனக்கு ரெண்டு தோசை, மதுவுக்கு ஒரு தோசை, மதுவுக்கு ஆப்பாயில் ஒன்று ஃபுல் பாயில். அவ்வளோதான் நம்மள இன்னைக்கு காலையில் டீ போனால் முத மதுவுக்கு முத சாப்பாடை கட்டிடுவான்.
ஆம்லேட்.
முத மதுவுக்கு ஸ்கூலுக்கு முத சாப்பாடை கட்டணும். தோசை ஆறட்டு சுட சுட இருக்கு.
ஓ
ஆ உங்க மது அங்கிட்டு போய் கீழே கீழே
நான் சாம்பார் வச்சு
சுடுதுப்பா, அந்த பிளேட்டா கொடுக்குற.
விடு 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 விடு.
கூட வைக்கிறேன்.
சுடலை சுடலை. என்ன இன்னைக்கு என்ன புடலங்காய் சாதமா சாம்பார் சாதமா?
சாம்பார்.
சாம்பார் சாதம். ஒரு அருமையான சாம்பார் சாதம் பிள்ளைகளுக்கு.
ஒரு அருமையான சாம்பார் சாதம்.
கா காய் போடலாமா?
ஆஹா, ம்
ஆ அவர் இப்படியே பண்ணுறபடி இந்த அழுகிறேன் அம்மே போச்சுரா. அழுகாத அழுகாரா அழுகாரா. படித்தாதானே பெரிய ஆளாக முடியும். சூப்பர் சாப்பாடு நண்பர்கள் இன்னைக்கு மதுவுக்கு. மதுவுக்கு அருமையான சாப்பாடு வேகமாக நீ கட்டுறான். என்ன டைம் ஆகிட்டு அவரும் ரெண்டே அழுகாரா தம்பி.
அப்படியே எங்கிட்டு வைப்பா, ஆறட்டும், சாப்பிடுங்கப்பா.
ஏன் ஆறட்டுமா?
ஆமாம், அங்கே ஒரு ஆவி பறக்குது.
ஆவி பற அதெல்லாம் ஒன்றுடி,
அப்பா
அதெல்லாம் ஒன்றுடா. இவர் தண்ணி எம்பு கழுவிட்டியா?
கழுவியாச்சு.
ஏ தண்ணி இருக்க மாட்டேங்களா பிள்ளைக்கு? என்னப்பா நீங்க எப்படி பண்றீங்க? மது நீ சாப்பிட்றம்மா.
நான் சாப்பிட்டு தானே இருக்கேன்.
அருமையான சாப்பாடு. நீ நீ சாப்பிட்றம்மா.
எனக்கு அம்மா கட்டக்கூடாதுப்பா,
கரெக்டாக போடுவேன் அப்பா. நீ சாப்பாடு இருந்தா
போதுப்பா.
போதும்
அவ்வளோதானே இருக்கு.
போதும்ப்பா போதும்ப்பா.
அப்படி வக்கனையா அப்படி வக்கனையா சமைச்சு வச்சு அப்படி பக்குவமா இந்த வாய்க்குன்னு குறவுட்டு போ.
நான் சமைக்கவே இல்லையாப்பா.
உங்களே அருமையான காலையில் ஒரு டிஃபன் சாப்பாடோட தான் எழுதிக்கிறோம். உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளைகளுக்கு என்ன சாப்பாடுன்னு சொல்லி தயவு செய்து கமெண்ட் பண்ண மாட்டீங்க. கமெண்ட் பண்ணுங்க.
பீக்கங்காய் கூட்டு டெய்லியும் ஒரே மாதிரி முட்டையை முட்டையை போட்டு பொரிக்கக்கூடாது.
பீக்கங்காய் கூட்டு போதுமாடா? போதுமா?
போதும் போதும், வை வை.
இந்த தண்ணி வேணும்.
வா, மதுவுக்கு டிஃபன் ரெடி ஆயிடுச்சு நண்பர்களே.
மதமுக்கு சிக்கன் ரெடி ஆயிடுச்சு நண்பர்களே.
ஒரு வேளை முடிஞ்சுச்சு. சிக்கனா டிஃபன் ரெடி ஆச்சு. கொஞ்சோண்டு சோறு பண்ண போல, அது வேஸ்ட் பண்ண கூடாது, நான் சாப்பிட்றேன். மது டிஸ்போஸ் பண்ணு, டிஸ்போஸ் பண்ண, அங்கிட்டு போய் கிளீர் பண்ணு, கிளீர் பண்ணு, கிளீர் பண்ணு, ஏரியாவை கிளீர் பண்ணு முதல்ல.
ம்
ம் டக்கு டக்குன்னு சாப்பிடணும். அவர் ஒரு தோசை சாப்பிட்றக்குள்ளே, அவர் ரெண்டு தோசை அப்பா சாப்பிட்றக்குள்ளே நீ ஒரு தோசையை சாப்பிட்றணும்.
அருமையான பீக்கங்காய் நண்பர்களே,
ம்
சாப்பிடு சாப்பிடு.
பீக்கங்காய் வச்சு சாப்பிட்டு பார்ப்போம்.
பாப்பா யாரு பர்சன் பார்த்துலாம்
நல்லதொரு சாம்பார். ஆஹா, நல்ல சாம்பார் நண்பர்களே. ஆஹா,
எடுத்துக்கப்பா.
என்ன வேணாப்பா,
என்ன எடுத்துக்கப்பா.
எனக்கு வேணாப்பா. அந்த எனக்கு அருமையான தோசை.
செம்ம சூப்பர். நான் தான் ஃபர்ஸ்ட் சாப்பிடுவேன்.
யார் ஃபஸ்ட் சாப்பிடணும் பார்ப்போமா?
ம்
பார்ப்போம்.
சாம்பார் கொஞ்சம் நல்லா தான் ஊற்றிக்கிறது.
ஏய், இப்படி பேச முடியாது. ஆ, சாப்பிடும் முதல்
நான் தான் ஜெயிப்பேன்.
பாப்பா. ம், பார்த்துருவேன். ஏய், பார்த்துருவான்,
இதுக்கு பேர் தான் ஆம்லேட்டு தோசையா?
பார்த்துருவான்.
கொஞ்சம் சாம்பார் ஊற்றிக்கப்பா, விற்கும் பல்லண்ணா.
யார் ஜெயிக்கிறேன்னு பார்த்துருவான்.
ஏய் சாம்பார் ஊற்றியா பிள்ளைக்கு?
ரெண்டு மட்டும்
இந்தா இருக்கு தண்ணி.
இந்த இருக்கு.
தோசை மேலே ஊத்தாதையா, உன்னைய மாதிரி புள்ள குழச்சி அடிக்கும்டா பார்த்த.
வா, அப்படியா?
இந்தா அது டீசெண்டாக சாப்பிடும். ஆ ஆ எடுத்துக்கப்பா எடுத்துக்கப்பா, தண்ணியை குடிப்பா டக்குனுப்பா.
தோத்துருவான்,
நீதான்
நான் தான் ஜெயிப்பேன். பார்த்துருவான். இந்தா.
இன்னும் இப்போதே மொழிக்கிட்டு இருக்க, சாப்பிடியா வேமா?
ம், நான் முடிச்சிட்டேன். கருவேப்பிலை கூட பாரு.
ரெண்டு தோசை அப்படியே இருக்கு. அப்படியே பொய் விடுது.
இந்த ஒரு தோசை முடிஞ்சுப்பேன்.
நீ செம்ப தள்ளி வைப்பா, மறைக்குது உன் தோசைய. மருதைய ஃபஸ்ட்டு.
ஆமா, பார்ப்போம்ப்பா. நான் முடிச்சுட்டு பார்த்தா அவ்வளோதான்.
ம் ம் பீக்கங்காய் வச்சுக்கயா.
என்னை பிடிச்சினா கல்லாட்டம் அது போயிடு,
என்ன மட்டும் நீ பேச
அது நல்லாட்டை.
ஆமா,
இதுவும் நல்லா தான். பாருமா, கல்லாட்டது.
மெது மெதுவா மெது மெதுவா மெ
மெதுவாக சாப்பிட்றா சாமி. இந்த தண்ணி விடு
மெல்லு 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 கொஞ்சம் கொஞ்சமா.
சொல்லு.
மதுதாயா ஃபர்ஸ்ட்டு.
ஏய் மது வின் பண்ணிட்டாங்க நண்பர்களே.
ஆஹா, வெண்ணால வெண்ணால்.
ஆ என்னது மிண்டாதே மின்னதா? ஆஹா, அந்த மனசுதாங்க மதுவுக்கு. மெண்டு முழுங்கினாத்தே வின்னரா. தண்ணி குடி. இந்த மாதிரி போட்டி ஆகி கூடாதுப்பா. வேகமாக சாப்பிடும் போது ஆத்தாடி
பென்சில் ஸ்கேல்லாம் அப்பா வாங்கிட்டு வந்துட்டாரா நைட்டு? ஆ வெரி குட்.
மது வின்ன ஆம்பளை சாப்பிட முடியல.
அதுதான் ஃபர்ஸ்ட்டு. ஆம்லேட்டை சாப்பிடு.
வின் ஆகல, நீ வின் ஆகல. என்ன கொஞ்சம் விட்றா, போட்டின்னா விட்டு அடிக்கிறடா. அப்பா கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம அடிக்கிறடா.
உனக்கிட்ட முதல்ல நான் கேட்டேன்லப்பா.
இப்ப பாப்பா யாரு வின் பண்றது? இப்ப பாப்போம்டா.
பாப்பா
ம்
காக்கா இத்தனை துணியா எது சாப்பிட போற அந்த மாதிரி சாப்பிடு.
வேகமா சாப்பிடியா?
இங்க பாரு, இப்ப பாரு, முடிய போகுது எனக்கு. ஏய் வின் பண்ணிட்டியா?
வந்துடும்.
சூப்பர் நண்பர்களே. தண்ணி குடி. இப்படிலாம் சாப்பிடக்கூடாது, மெதுவாக சாப்பிடணும்.
ம்
வேமா வேமா.
யார் வின் பண்ணது?
மதுதான்.
என்ன வாயில் வச்சிருக்க? நானும் வச்சிருக்கேன். நான் பண்ணு பண்ணிக்கிறேன். மெதுவா பயமுறுத்து நண்பர்களே. நல்லா மெண்டு முழுகணும் சரியா?
வந்துட்டா.
இந்த போட்டியில் ஒரு மிக பிரமாணமான வெற்றி அடைந்த என் அன்பு மகள் மதுமிதா அவர்களுக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நான் வின்னர்.
இந்த வாழ்த்துக்களுக்கா இப்போ முதல்ல சாப்பிட்ட.
ஆ வின்னர்.
ஓ
அப்பதான் நண்பர்கள் என்னைய பெருமைப்படுத்துவாங்க.
ம்
சாப்பிட்டு சாப்பிட்டு டக்குனு சாப்பிடும் போய் முடி முடிப்பா.
ஓகே நம்மளே மற்றொரு வீடியோ சந்திக்க கூட விடுவது Madurai Meesai Mani Madhumitha. எல்லாரும் எல் ஊமச்சிகுளம் மதுரை பதினாலு.
ஸ்ரீலட்சுமி ஸ்டோர் ஊமச்சிகுளம் மதுரை பதினாலு. எல்லாரும் ஹெல்மெட் போட்டு துணிங்க.
யாரும் ஹெல்மெட் போட்டு ட்ருன்னு வண்டி ஓட்டுங்க.
மற்ற வீடியோங்களை.
சுச்சு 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 சு.